உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கங்க.
வணக்கம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு உலகம் பூரா நியூற்றினோ பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதை மீறி இந்தியாவும் நியூற்றினோ ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கு. அந்த நியூற்றினோ பற்றி விளக்கமாக சொல்வதற்காக ஐயா வந்திருக்காரு. அந்த நியூற்றினோ ஆராய்ச்சி என்றால் என்ன, நியூற்றினோ என்றால் என்ன என்பதிலிருந்து நமது கேள்வி ஐயா ஆரம்பிப்போம்.
ம்.
நியூற்றினோ என்றால் என்னன்னு சொல்லுங்க ஐயா.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த வணக்கம். இப்போ அறிவியல் துறையில் மிக பிரபலமாக பேசப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இது வந்து நியூற்றினோ. நியூற்றினோன்னா என்ன அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம்
ஏன்னா இப்போது உலகளவு மட்டும் இல்லை, இந்தியாவும் நியூற்றினோ ஆய்வில் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கை ஆற்றுவதற்காக முனைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
ஸோ அதனால் நாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு அணு துகள் அப்படின்றது வந்து என்னென்னா, ஒரு நியூக்ளியஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டானும் நியூட்ரானும் இணைந்த ஒரு நியூக்ளியஸை வந்து எலக்ட்ரான் வந்து சுற்றிட்டு வருது.
ம் ம்
இதுதான் வந்து ஒரு ஆட்டம்னு சொல்லுவோம்.
ம்
இப்போ வந்து அந்த புரோட்டானை வந்து நம்ம துளைக்கும் போது நமக்கு பாசிட்ரான், காஸ்மிக் ரேஸ் இந்த மாதிரி நிறைய துகள்கள் வந்து நிறைய விளைவுகள் வந்து அதிலிருந்து வருது.
ம் ம்
இப்போ வந்து நாம் அதுலேருந்து வந்து நியூற்றினோ துகள் அப்படின்றதும் வந்து இப்போ அதுலேருந்து ஆற்றல் அழிவின்மை விதிப்படி வந்து அது உருவாயிருக்கு, அதுலேருந்து வருதுன்றது வந்து ஆராய்ச்சி குறிப்பில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ. ம். ம்.
சரி, இந்த நியூற்றினோ வந்து என்ன, அதனுடைய இயற்பியல் இது என்ன அப்படின்னு பார்த்தோம், குணாதிசயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நியூற்றினோ துகள்ன்றது வந்து இப்போ உலகத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்ட துகள்கள் பொருட்கள் எல்லாத்துலேயும் மிக மிகச் சிறியது அதுதான்.
ம். என்ன? ம். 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 ம்.
மிக மிகச் சிறியது அதுதான்.
மிக மிகச் சிறியது.
அதே மாதிரி வந்து இதுக்கு நிறைய இது இருக்கு, இயற்பியல் பண்புகள் இருக்கு.
ம். ம்.
என்னென்ன, இது வந்து மின்னூட்டம் அற்றது. எப்படி வந்து நியூட்ரான் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அது மாதிரி நியூட்ரினோவுக்கும் வந்து மின்னூட்டத்தன்மை அற்றது.
ஓ! ஆமா. மின். ஓ!
இன்னொன்று, இதனுடைய வாழ்நாள் வந்து மிக மிக குறைவு.
ஓ!
அதே மாதிரி இதனுடைய முக்கியமான பண்பு என்னன்னா, இது வந்து எதையும் துளைத்து செல்ல வல்லது.
ஓ!
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லைட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
லைட். ம்.
இந்த நியூட்ரானும் ஒளியினுடைய வேகத்திற்கு செல்லும், அதனோட வேகத்திற்கு செல்லும்.
சரி. செல்லு.
அதே நேரத்தில் ஒளி வந்து தடுக்கும் ஆற்றலுடைய ஏதாவது ஒரு பருப்பொருள்னால தடுக்கப்படும். ஆனால் வந்து நியூட்ரான் வந்து நியூட்ரினோ வந்து எல்லா இடத்துலையும் ஊடுருவி செல்ல வல்லது.
ம். ஊடுருவிச்சு.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கருந்துளையை வந்து ஒளியை வந்து ஈர்த்துக்கும்.
ம். ம்.
ஆனால் நியூட்ரினோ துகள் வந்து அதையும் கடந்து செல்லும் தன்மையுடையதுன்னு இப்போ ஒரு ஆராய்ச்சியில நம்பிட்டு ஆராய்ச்சியில சொல்லிட்டு இருக்கு.
ஓ! ம். ம். இப்ப இந்த நியூட்ரினோவை பத்தி சொன்னீங்க. இதுல என்ன நிறைய வகைகள் இருக்கா? அது எப்படி என்னங்கிறத பத்தி. ஆ.
நியூட்ரினோவில் வந்து நிறைய வகைகள் இருக்கு.
ஆ.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நியூட்ரினோ எங்கிருந்து வருதுன்றது முதல்ல பார்க்கணும்.
ம்.
அதாவது சோலார் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய சூரியனிலிருந்தும் வருது.
சரி. ம்.
இன்னொன்று பெருவெடிப்பு கொள்கை, அதாவது வந்து ஒரு பிக் பேங் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சம், இப்போ சூப்பர் நோவான்னு சொல்கிறோம்.
ம். ம்.
சூப்பர் நோவான்றது ஒரு நட்சத்திரம் உருவாகுதல், அந்த இதுல இருந்தும் கூட உங்களுக்கு நியூட்ரான்ஸ் வருது.
ஓ! ஓ!
அதே மாதிரி கோடிக்கணக்கான பல கோடிக்கணக்கான எவ்ரி மில்லி செகண்ட்ஸ் ஆஃப் டைம்லையும் அந்த கால அளவுலையும் வந்து நம்மளை கடந்து சென்று கொண்டிருக்கிறது.
ம். ஓ!
இதில் வந்து என்னென்னா இப்போதைக்கு வரைக்கும் முதல்ல வந்து ஆராய்ச்சி ஆரம்பத்தில் வந்து 3 வகையாக பிரித்தாங்க. ஒன்று டோ நியூட்ரான், அப்புறம் வந்து மியூ அண்டு எலக்ட்ரான் நியூட்ரான் சொல்லிட்டு பிரித்தாங்க, நியூட்ரினோன்னு பிரித்தாங்க.
ம். ம்.
இப்போ வந்து என்னென்னா ஒரு 28 வகையான நியூட்ரினோஸ் வந்து இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓ!
அது பல்வேறு இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு அது அதனுடைய ஆற்றல், இன்னொன்று அதனுடைய சுழற்சி திறன், இதை பொறுத்தெல்லாம் மாறுது.
ம். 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 28 வகையான நியூட்ரான்கள் இன்று வரை கண்டுபிடிக்கப்பட்டு.
28 நியூட்ரான்கள்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இதில் முக்கியமாக வந்து இப்போ புதுசாக 2 நியூட்ரான் வந்து சமீபத்தில் இப்போ இந்த ஐஸ் கியூப் லேபரேட்டரின்னு சொல்லிட்டு ஒன்று அண்டார்டிகாவில் நிறுவி இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க ஒரு 2 நியூட்ரான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
அது வந்து ஏலியான் நியூட்ரினோ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏலியன் நியூட்ரினோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஹை எனர்ஜெட்டிக் நியூட்ரினோ அப்படின்னு, எனர்ஜி நியூட்ரினோன்னு சொல்கிறாங்க.
ஏலியன் ஓ! அதிக சக்தி வாய்ந்த.
அதிக சக்தி வாய்ந்தன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லாமே ஒரு ஒரு துவக்க கட்டத்தில் தான் இருக்குது.
தூக்கங்கள்.
ஒன்றும் போக போக வந்து ஆமாம் ஆராய்ச்சிகள் பிரிக்கப்படலாம், பிரிக்கப்படலாம்.
இன்னும் போக போக இன்னும் நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்கலாம். நிறைய வகைகள் பிரிக்கப்படலாம். இன்னும் அதுக்கான ஒரு இது வரலங்க. இப்போதான் இந்த ஐஸ் ஏதோ சொன்னீங்களே, அது என்ன?
இந்த ஐஸ் கியூப் லேபரேட்டரின்னு சொல்கிறாங்க.
ஐஸ் கியூபா? அது மாதிரி எத்தனை வகையான இன்னைக்கு எங்கெல்லாம் இந்த எந்த நாடுகள்லாம் இந்த இது இருக்கு, எங்கெல்லாம் இந்த ஆராய்ச்சி மையங்கள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முதல்ல ஜப்பானில் வந்து பண்ணாங்க.
ம்.
அதாவது வந்து சூப்பர் கேன்னு சொல்லிட்டு சூப்பர் கமேயக்கொண்டேன்னு சொல்லுவாங்க.
ஓ. ஓ.
அந்த இடத்துல வந்து ஒரு சூப்பர் கே ஆய்வகம்னு சொல்லி அமைச்சு முதல்ல அங்கே தான் வந்து அணுச்சிதைவு சோதனைக்காக ஆரம்பித்த ஆய்வகத்தில் தான் நியூட்ரினோ வந்து தனிப்பட்ட முறையில் பிரித்தாங்க.
ஓ. ஓ.
அதுக்கப்புறம் வந்து அது 2001வது மாதம் வரைக்கும் வந்து 2001ல் வந்து கொஞ்சம் வெடிச்சிருச்சு.
ஓ.
வெடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சரிப்படுத்தி 2006ல் மறுபடியும் சரிப்படுத்தி ஆய்வகத்தை திறந்தாங்க. இப்போ வந்து பல காரணங்களால் இப்போதைக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க.
ம். நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஜப்பானில் பண்ணாங்க, நிறுத்தி வச்சுருக்காங்க.
ஜப்பானின் ஆய்வகம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
அதே மாதிரி கனடாவில் சட்பரி ஆய்வகம் ஆராய்ச்சி
ம்.
நியூட்ரினோ ஆராய்ச்சி மையம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது வந்து 2006 வரைக்கும் வந்து ஆராய்ச்சிகள் பண்ணியிருந்தாங்க.
ம்.
பண்ணிட்டு இப்போதைக்கு அந்த ஆராய்ச்சி வந்து இது வரைக்கும் கண்டுபிடிச்ச 2006 வரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லா அனாலிட்டிக்கல் ரிசல்ட்ஸ் சோதனை முடிவுகளையும் வந்து மறுபடியும் வந்து அதை என்ன பண்ணியிருக்கோம் எது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அது அந்த பேஸ் ரிசல்ட்டை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். சோதனை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ அடிப்படை கருத்துக்களை மட்டும் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ஆனால் ஆய்வகங்கள் நிறுத்தப்பட்டுள்ளது.
அந்த ஆய்வகம் நிறுத்திட்டாங்க.
ஓ.
அதே மாதிரி பிரான்ஸ் நாட்டில் வந்து மத்திய தரைக்கடலில் வந்து 2500 மீட்டர் ஆழத்தில் ஆண்ட்ரஸ் என்னும் பகுதியில் வந்து 2000ல் ஆரம்பித்த இது வந்து பண்ணாங்க.
ம். ம். ம்.
இப்போது அந்த இடத்துல தான் இப்போது 2006லேருந்து சோதனைகள் வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க, இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது தவிர இது வரைக்கும் நடந்த அமைக்கப்பட்ட ஆய்வகத்தை விட ஒரு 100 மடங்கு ஒரு இதோட பாதுகாப்பான ஒரு மீடியத்தோட வந்து ஒரு ஆராய்ச்சி மையம் வந்து அண்டார்டிகாவில் பண்ணியிருக்காங்க.
ம். ஆய்வு. பாதுகாப்பான. ஆ. ஓ.
அண்டார்டிகாவில் ஒரு 15 வருஷமாக முடிச்சு 2001ல் தான் வந்து துவங்கி 2010ல் துவங்கி இப்போ பண்ணிகிட்ருக்காங்க.
ஓ. துவங்கி. ஆ. சரி.
இப்போ முழு மூச்சாக பண்ணிகிட்டு இருக்கிறது அவங்க தான் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆ. ஓ. அது எந்த நாடு பண்ணுதுங்க? அது எப்படி பண்றாங்க?
அது இப்போ அமெரிக்கா தான் முன்னாடி நின்று பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ. ஓ.
அவங்க தான் வந்து இப்போ சமீபமாக நிறைய ஆராய்ச்சி முடிவுகள்லாம் புதுசு புதுசான ஆராய்ச்சி முடிவுகள்லாம் வெளியிட்டிருக்காங்க இப்போதைக்கு.
ம். ம். இத்தனை நாடுகள் முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியா அதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்கு?
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கோலார் தங்கச் சுரங்கம் இது பண்ணும்போது 1964வது வருஷம் அப்போ வந்து ஒசாகா மற்றும் துர்காம் பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சியில் வந்து முதல்ல காஸ்மிக் ரேஸ் பற்றி ஒரு ஆராய்ச்சி இருந்தது.
ம். ஓ. ஓ.
அவங்க தான் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்டைரக்டாக நியூட்ரினோவை பற்றி ஒரு ஆராய்ச்சியும் வந்து அதுலேருந்து விளைவுகள் வந்தது.
ம். ம்.
தனியான்னு ஒரு இது இல்லை. 1992ல் அது மூடிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து உலக நாடுகளில் வந்து இவ்வளோ ஆராய்ச்சிகள் போயிட்டுருக்குன்றதுனால நம்மளோட இந்தியாவும் அதுக்கான ஆராய்ச்சிக்கு இப்போது நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து பொட்டிபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இப்போது ஒரு ஆராய்ச்சி நியூற்றினோ ஆராய்ச்சி மையம் அப்படி ஒன்று அமைக்கிறதுக்காக இப்போது இது பண்ணியிருக்காங்க.
ம். ம். பொட்டிபுரம். ஓ! ஓ! ம்.
நிலமும் தமிழ்நாடு ஒதுக்கி இப்போதைக்கு அங்கே தான் வந்து இப்போது சமீபமாக ஒரு செப்டம்பர் மாதம் வந்து அதற்கான கட்டுமான பணிகள் வந்து துவக்கியிருக்காங்க.
ஓ! ஓ!
துவக்கி நடந்துட்டுருக்கு.
ஓ! இல்ல, அது அந்த ஆராய்ச்சி கூடங்கிறது எப்படி இருக்கும்? அது எப்படி போயிட்டு இருக்கும்? இல்ல அந்த ஆராய்ச்சி கூடங்கிறது எப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பா இருக்குங்கிறத பத்தி கொஞ்சம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா.
ஆ.